அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விடுகிறார்கள். மனிதன் யாரும் எந்த ஒரு மனிதனை மகான் நினைக்கவே செய்யாது. நினைக்கிற அப்புறம் எங்க காலில் விழுவுறோம், அப்புறம் என் கூணுறோம், அப்புறம் என் நில்லு. சாதாரண உன் நண்பர்கிட்ட எப்படி பழவி அந்த மாதிரி நில்லு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திருந்த சஹாபாக்களை சிறந்த உம்மத்துங்கிறமா இல்லையா? நீங்க யார மகான்கள், பெரியார்கள், அவுலியாக்கள், நாதாக்கள் சொல்றீங்களோ அவங்கள விட பல ஆயிரம் மடங்கு சஹாபாக்கள் சிறந்தவர்கள் நீங்க நம்புறீங்களா இல்லையா? நம்புறீங்க. அப்ப சஹாபாக்கள் இருந்தாங்களே, இந்த சஹாபாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தோழர்கள் அர்த்தம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவங்கள தோழர்கள் தான் நம்ம சொல்றோமே தவிர சீடர்கள் சொல்லல. ஏன் தோழர்கள் சொல்றோம்? தோழரா மட்டும்தான் பழகுனார்கள். தெருவுல போய்கிட்டு இருக்காங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களோட போயிட்டு இருக்காங்க. ஒரு கிராமவாசி வர்றாரு, அப்படி துண்டை பிடிச்சி இழுக்கிறாரு. முகமதே, என்ன நான் கஷ்டப்படுறவனு தெரியலையா, என்னை கவனிக்க மாட்டியாங்கிறாரு. இப்ப என்ன வழங்குது? இப்படியா நின்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டையை பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு எல்லாம் நபி தோழர்கள் பழகி இருக்கிறார்களே என்பதை பார்க்கிறோமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி தான் நபி தோழர்கள் இருந்தாங்க போது நீங்க என்னடா மகான்ங்கிறீங்க, பெரியாருங்கிறீங்க, காலைல விழுந்து கும்பிடணுங்கிறீங்க. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நன்மை Islam உங்களுக்கு வழங்க ஆசைப்படுது. வேணாம் வேணான்னு போட்டு எட்டி உதைக்கிறீங்களே, ஏற்கு மாதிரி நடக்கிறீங்களே. அப்ப இந்த மாதிரி எல்லாம் செய்வதற்கு அனுமதியே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை சொல்கிறார்கள். மனிதன் செய்கிற நல்லறங்கள்லயே மூன்று சிறந்த நல்லறங்கள் இருக்கிறது. அதுக்கு வந்து மற்ற நல்லறங்களுக்கு கிடைப்பதை விட அதிகப்படியான நன்மைகளும் கூலிகளும் கிடைக்கும். ஒன்று என்ன? அல்லாஹ்வுக்காக உயிரை தியாகம் பண்ற சின்ன விஷயமா இது? நம்மள்ட்ட இருக்கிறதுலே பெருசு வந்து உசுறு தான். அந்த உசுரையை இறைவனுக்காக கொடுத்து மௌத்தாவருக்கு தயாரா இருந்தோம்னு சொன்னா அதுக்கு அல்லாஹ் சின்ன நன்மையை தருவான், பெரிய நன்மையை தருவான். இது அதிகமான நன்மைகள் தரக்கூடிய ஒரு காரியம். இந்த மாதிரி ஒருத்தர் நம்ம கண்ணு முன்னாடி இப்படி உயிரை தியாகம் பண்ணா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆஹா, கடவுளுக்காக உயிரை கொடுத்த தியாகி, ஷஹீது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி வந்து அதிகமான ஒரு நன்மை தரக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் ஒருத்தனுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அவன் செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறான். பள்ளிவாசலா இருந்தா வாங்கிக்க, மதரசா வாங்கிக்க, ஏழையா வாங்கிக்க, படிப்பா வாங்கிக்க, வந்து கஷ்டப்படுறியா வாங்கிக்க, மருத்துவமா வாங்கிக்க, என்ன மேட்டர் நம்மள்ட்ட வாங்குறான். அப்ப நம்ம என்ன நினைப்போம்? இவனுக்கு கிடைக்கிற நன்மை எங்கேயோ கொண்டு இவனை விட்டுரும். என்ன 10 பைசா கொடுக்குற நம்ம யோசிக்கிற காலத்துல லட்ச லட்சமா கோடி கோடி அள்ளி அள்ளி இறக்கிறானே, நல்ல காரியத்துக்கு அதுவும் கெட்ட காரியத்துக்கு நல்ல காரியத்துக்கு வாரி வாரி வழங்குறானே, அவனை பத்தி நம்முடைய மதிப்பு எப்படி இருக்கு? இவர் நல்ல மனுஷன், நல்லடியாரு அப்படி நினைப்போமா இல்லையா? இதுவும் மனிதனுக்கு நன்மையை அதிகமாக பெற்றுத் தரக்கூடிய ஒரு காரியம். அதே மாதிரி வந்து ஒருத்த மார்க்கத்தை கல்வியை கற்று உண்மையான சரியான மார்க்கத்தை கற்று அது அவனுக்குள்ள வைத்துக் கொள்ளாமல் மக்களுக்கு பரவலாக எடுத்து சொல்றான், எத்தி வைக்கிறான்னு வைங்க, இதை கொண்டு மக்கள்கிட்ட நிறைய மெசேஜ் போகுதுன்னு வைங்க, எவ்வளவு பேர் நேர்வழிக்கு வந்தாங்களோ அந்த நன்மையில இவனுக்கு கிடைக்குமா இல்லையா? அப்ப நம்ம வந்து உயிர் தியாகியை பத்தி நம்முடைய மதிப்பீடு என்ன, மனுஷ மதிப்பீடு என்ன? இவர் போற இடம் எங்கேயோ உயரமா இருக்கும். அதே மாதிரி ஒரு மார்க்க அறிஞர் சரியான முறையில மார்க்கத்தை சொல்லி இருப்பாரே ஆனால் அவருக்கு கிடைக்கிற இடம் என்ன? அவர் எங்கேயோ உயரத்துல, எட்டாத உயரத்தை, எட்டி பார்க்க முடியாத உயரத்துல இருப்பாருன்னு நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி ஒரு வள்ளலாக, செல்வந்தராகவும் வள்ளலாகவும் இருந்து நல்ல காரியத்துக்கு வாரி வாரி வழங்கி இருப்பாரே ஆனால் அவருக்கு கிடைக்கிற இடம் என்ன? அவர் எங்கேயும் இருப்பார் நினைக்கிறோம். இந்த மூணு பேரையும் நல்லா மறுமையில விசாரிக்கிறான். இந்த மூணு பேரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள எல்லாரும் கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது மக்கள்லாம் யார மகான் நினைத்தார்களோ, யார பெரியார் நினைத்தார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர் என்று இவர்கள் உலகத்துல வாழும்போது தீர்மானமாக நம்பிக்கொண்டிருந்தார்களோ அந்த மாதிரியான ஒரு 3 பேரை அல்லாஹ் நிப்பாட்டுவாங்க. வா ஷஹீதுங்க வா, உயிர் தியாகி எங்க வாண்டு அல்லாஹ் கூப்பிடுவான். இவர் வருவாரு, என்னமோ அல்லாஹ் பெருசா தரப்போறான்னு வருவாரு. அல்லாஹ் என்ன செய்வான்? ஏண்டா உனக்கு ஒரு திடகாத்திரமான ஒரு உடம்பை தந்திருந்தனே, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தனே, என்னுடைய பாதையில அர்ப்பணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் தந்திருந்தனே, நீ என்ன செஞ்ச? நான் தான் உயிரை உனக்காக கொடுத்தனே அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அல்லாஹ் சொல்லுவான், நீ உயிரை கொடுத்தன்னு மட்டும் சொல்லு, எனக்காக சொல்லாத. நீ உயிரை கொடுத்தது உண்மை, எதுக்கு கொடுத்த? அந்த உயிரை கொடுக்க போகும் பொழுது உன் மனசுக்குள்ள என்ன இருந்துச்சு? நம்ம உயிரை கொடுத்தோம்னு சொன்னா ஊரு பூரா இதை பார்த்துக்கிட்டு இருக்கும், நம்ம இறந்துட்டோம்னு சொன்னா ஊர்ல அத்தனை பேர் என்ன செய்வாங்க? தியாகிண்டா இவர் தான் தியாகி, வீரன்டா இவர் தான் வீரர் அப்படின்னு பேசுவாங்கன்னு நினைச்சுதானே கொடுத்த. அப்ப நீ எதுக்காக கொடுத்த? மக்கள் உன்னை வீரர் என்று பாராட்ட வேண்டும், தியாகி என்று புகழ வேண்டும் என்பதற்கு நீ கொடுத்தாய். மக்கள் புகழ்ந்து விட்டார்கள், பாராட்டி விட்டார்கள், நீ எதை எதிர்பார்த்தியோ அது மக்களிடம் கிடைத்து விட்டது. என்கிட்ட என்ன பத்துக்கு வர்ற, இழுத்துட்டு போங்க. அல்ல வந்து கூலி கொடுக்காட்டாலும் பரவாயில்லைங்க, அதாவது இவன் செஞ்ச தியாகத்துக்கு கூலி இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்லை. அல்லாஹ் என்ன பண்றான், என்ன எனக்காக செய்யாம நீ மனுஷனுக்கு செஞ்சதுக்காக வேண்டி உனக்கு நரகம் தான், இழுத்துட்டு போங்கன்னு சொல்றான். அப்ப இதுல என்ன வழங்குது? நாம நல்லவர்கள் மதிப்பிட்டவர்கள் எல்லாம் பொசுக்குன்னு ஒண்ணுலாம் போயிடுறாங்களா? அதே மாதிரி மார்க்கறிஞர் எல்லாம் கூடுவான், ஐயா மார்க்கறிஞரே என்னையா பண்ணீரு? அவர் என்ன சொல்வாரு? உன் மார்க்கத்தை கற்றேன், ஊர் ஊரா போய் சொன்னேன், மக்களுக்கு சத்தியத்தை எடுத்து சொன்னேன், அடி வாங்கின உத வாங்கின, அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி அவர் என்னவெல்லாம் மார்க்கத்துக்காக செஞ்சு இருக்கிறார் அதெல்லாம் சொல்லுவார். அது உண்மை, அதெல்லாம் செஞ்சு இருக்கிறார், அதுல மாற்றுக்கிறது கிடையாது, உண்மையை தான் சொன்னாரு, அடியெல்லாம் வாங்கத்தான் செஞ்சாரு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்லுவான், அவர் கேட்டவர் சொல்லுவார், இதெல்லாம் செஞ்சேன்னு. இதெல்லாம் செஞ்சீங்க பாவா, செஞ்சீங்க தான், ஆனா செய்யும் போது என்ன நினைச்சு செஞ்சீங்க? நம்ம அப்படி மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொன்னோம்னு சொன்னா மக்கள்லாம் நம்மளை வந்து மார்க் அறிஞர்னு சொல்லுவாங்க, பெரிய மேதைன்னு சொல்லுவாங்க, சிந்தனையாளர்னு சொல்லுவாங்க, பெரிய அறிவாளின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே சொன்னீங்க. அதை சொல்லிவிட்டாங்களே, உலகத்துல உங்களை தான் அறிஞர்னு பாராட்டிட்டாங்களே, மேதைன்னு சொல்லிவிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு இங்க வர்றீங்க, இழுத்துட்டு போங்கன்றான். அப்ப ஒரு மார்க்க அறிஞர் இந்த அறிவை கொண்டு எத்தனை நல்ல காரியங்கள்லாம் செஞ்சு இருக்கிறாரு, எத்தனையோ தீய வழிக்கு சென்றவர்களை எல்லாம் நேரான பாதைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அப்படி வந்து இருந்தும் கூட அவருக்கு என்ன கிடைக்கிறது? நரகம் கிடைக்கிறது. அவர் என்ன தீர்ப்பு? என்ன, நம்ம எல்லாம் நல்லவர் நினைச்சவர் அங்க கெட்டவரா போயிடுறாரா? நம்ம யார கண்ணு முன்னாடி பார்த்தோமோ நல்லவர் வந்து அவர் கெட்டவராகி விடுகிறார். அப்புறம் என்ன உங்க ஷேகு என்னவாரு கேட்கிறேன். உங்க ஷேகு முரீதுன்னு போயிட்டு மனுஷனை போயிட்டு கடவுளாக பாக்குறீங்களே, அவன்லாம் அவுலியாவுடைய வாரிசு, அவங்கெல்லாம் என்ன கதிக்கு ஆளாவாங்க? புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து செல்வந்தர் அவரு கூப்பிடுவான், என்னப்பாச்சு, என்ன ஆச்சா, நான் தான் அள்ளி அள்ளி கொடுத்தனே, நீங்க அள்ளி அள்ளி கொடுத்தலாம் நெசந்தான், எது கொடுத்தீங்க, எனக்காக வேண்டியா கொடுத்தீங்க, இந்த சொர்க்கத்தை அடையிறதுக்காக கொடுத்தீங்க, நான் திருப்தி அடைவேனான்னு பார்த்தா கொடுத்தீங்க, நீங்க கொடுக்கும்போது விளம்பரம் பண்ணி கொடுத்தீங்க, மக்கள் பார்க்கட்டும் கொடுத்தீங்க, பாக்குறவங்க பாராட்டுறோம்னு கொடுத்தீங்க, அதெல்லாம் கொடுத்து பாராட்டிட்டான். நீங்க என்ன எதிர்பார்த்து செஞ்சீர்களோ அது உலகத்தில் கிடைத்து விட்டது, இழுத்துட்டு போக இவனையும். எந்த ஒரு காலத்திலையும் வெளிப்படையான ஒரு விஷயத்தை கொண்டு நம்ம ஒரு முடிவெடுக்கிறோமே தவிர அல்லாவிடத்தில் அவர் நல்லவராய் இருப்பாரா என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் நமக்கு கிடையாதுங்கிறத அடித்தளத்தை போட்டு நம்முடைய இழுக்கை இழிவை துடை தெரிகிறது. நம்ம தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக எந்த மத குரு மௌலானா கொண்டு வந்தாலும், என்ன மௌலானா, நீனும் மனுஷன் நானும் மனுஷன், வாயா உட்கார்ந்து தோல்ல கைப்பட்டு பேசுவோம் கூப்பிடணும், என்ன ஷேகு என்ன அஜர்த்து. மத குருமார்களை பாத்தீங்கன்னா அதை பார்த்தாலே அவன் மகா கெட்டவங்கிறதுக்கு ஆதாரமா இருக்கு. என்னது, எல்லா மனுஷனுமா இருக்க ஒரு மனுஷன் இருக்கணும். அவன் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வைக்கிறான். இந்த மத குரு பூரா என்ன செய்யறான், அவனே இதை விரும்புறதுக்காக வேண்டி நம்ம எல்லாம் சும்மா சட்டை போட்டு இருந்தோம்னு வைங்களேன், அவன் வேணும்னு என்ன செய்வான், அதுக்காக வேணும்னு நம்ம மக்கள் மாதிரி சட்டை போடுறோம். என்ன சட்டை போடுறான், நம்ம மாதிரி சட்டை போட்டு போனோம், எல்லா மக்களும் எப்படி போடுறாங்களோ அந்த மாதிரி சட்டையும் கையில கொடுத்துட்டு போ, அல்ல பேண்ட் சட்டையை போட்டுட்டு போ, இது உன்னை மனுஷன் நான் நினைக்கிறேன்னு அர்த்தம். நீ என்ன செய்யற, நீ வேற நான் வேற காட்டணுமா, அதுக்காக என்ன செய்யறது, நம்ம எல்லாம் போடுற சட்டையை விட முழங்காலுக்கு இழுத்துக்கிட்டு பெரிய ஜிப்பா போடணும். அது மாதிரி நம்ம போட மாட்டோமா, பாக்கணும், ஜிப்பா போட்டுருக்கா, ஜிப்பா போட்டா அவளியாவா? அப்ப அந்த மாதிரி பெரிய தலப்பா பயங்கரம் பார்த்தா என்ன செய்யும், ஒரு கெட்டப்பு தலப்பாயும் போட்டு ஒரு முக்காடையும் போட்டு இப்படி ஏன் மனுஷன் மாதிரி வா, எல்லா மனுஷன் மாதிரி வாயா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில இருக்கும் பொழுது எத்தனை வெளியூர்காரங்க வந்திருக்கிறாங்க. வந்து என்ன செய்வாங்க தெரியுமா, ஐயுக்கும் முகமது, உங்கள முகமதுங்கிறாங்களா யாரு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டிருக்கிறாங்க, முகமது ஒருத்தர் இருக்காரு, அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிறாராண்டு. அவரை பார்க்கறதுக்காக வேண்டி வெளியூர்கள்ல இருந்து வர்றாங்க. மக்களோட மக்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஜிப்பா போட்டு தலப்பா கட்டி அதுக்கு ஒரு முக்காடும் போட்டு ஒரு கெட்டப்ல இருந்தாங்கன்னு வைங்க, யாரு முகமது விசாரிக்கணுமா? முகமது நல்லா இருக்கேன்னு நேரடியாக கேட்டிருப்பாங்களே. சபையில உட்கார்ந்து இருக்கும் போது முகமது அப்படித்தான் இருக்காரு, அபூபக்கர் அப்படித்தான் இருக்காரு, உமர் அப்படித்தான் இருக்காரு, யாரு முகமதுன்னு கண்டுபிடிக்க இல்லை. போட்டாவெல்லாம் பேப்பர் அந்த காலத்துல கிடையாது, கேள்வி மட்டும்தான் பட்டிருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க வந்து எத்தனை பேரு உங்களில் முகமது யார் என்று கேட்டிருக்கிறார்கள்? எவ்வளவு Hadhees க்கு ஆதாரம் வேணும்? அப்ப எதுக்கு இந்த மத குருமார்கள் இப்படி தங்களுக்குன்னு ஒரு கோலம்? ஒவ்வொருத்தரும் ஒரு கெட்ட ஒரு பச்சை தலப்பாவில வர்றேங்கிறான், அந்த வெள்ளை தலப்பா எல்லாரும் கட்ட ஆரம்பிச்சாங்கன்னு வைங்களேன், இவன் தலப்பாவுடைய கட்ட பச்சையா மாத்திக்கிடுவான். எல்லாரும் பச்சை தலப்பா கட்டாங்கன்னு வைங்களேன், அது ரோஸ் தலப்பா கட்டிக்கிறேன்னுவான். எல்லாரும் எதுக்கு டிஃபரெண்டா இருக்கணும். எல்லாரும் மீசையும் தாடி வச்சாங்கன்னு வைங்களேன், மீசை வலிச்சிருவான் வேணும்னு. மீசை கத்தரிக்க சொல்லிதான் மார்க்கத்தில் இருக்கிறது.